ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. வணக்கம். நீலாஞ்சன சமாபாஜம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீச்சரம். அன்பிற்கினிய தமிழ் உறவுகளே மற்றும் ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மாணவர்களே, Astro online kallakurichi வாடிக்கையாளர்களே, அன்பு அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கள்ளக்குறிச்சி ஏழுமலை. நவக்கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது சூரியன் முதலாக கேது வரை உள்ள ஒன்பது கிரகங்களும் நம்மளை அவரவர் கர்ம வினைப்படி இன்ப துன்பங்களை நம்ம கொடுக்குது அப்படின்றது நம்ம மறுக்க முடியாத ஒண்ணு. அந்த வகையில சனி அப்படின்னு பார்க்கும்போது கர்மக்காரகன், தொழில்காரகன் அப்படின்னு சொல்லி நம்முடைய ஜோதிட சாஸ்திரம் கூறுது. இதுல அவரவருடைய நல்வினை பயனாக தீவினை பயனாக நல்லதும் கெட்டதும் மாறி மாறி நடந்து கொண்டே வரும். இந்த அமைப்புல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஒன்பது முப்பத்தி மூணுக்கு ஸ்ரீனிவாசன் பஞ்சாங்கம் சேலம் எம் வி நரநாராயண ஐயாவுடைய பஞ்சாங்கப்படி இரவு ஒன்பது முப்பத்தி மூணுக்கு சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். இது திருக்கண திருக்கணிதப்படி பெயர்ச்சி அப்படின்று சொல்லப்படுகிறது. வாக்கியப்படி இந்த வருடம் சனி பெயர்ச்சியே இல்லை என்றும் ஒரு கூற்று நிலவுகிறது. அது போகட்டும். நமக்கு நம்ம திருக்கணிதப்படி பார்க்கும்பொழுது கண்டிப்பா வந்து இந்த மார்ச் இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி உண்டு என்பது நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று. இந்த அடிப்படை நம்ம வந்து எடுத்துக்கிட்டு மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு நாம வந்து சனி பெயர்ச்சி யாகம் கள்ளக்குறிச்சியில சங்கராபுரம் சாலையில் உள்ள நமது ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையத்துல நடத்தலாம். நவகிரகங்களுடைய ஆஹ் பீஜ மந்திரங்கள், அப்புறம் மாலா மந்திரங்கள், இந்த மந்திரங்களை சொல்லி காயத்ரி மந்திரங்களை சொல்லி அற்புதமான ஒரு சனி பயிற்சி யாகத்தை, சனி பிரீத்தி ஹோமத்தை பண்ண இருக்கின்றோம். இந்த சனி பிரீத்தி ஹோமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அக்னி ஹோமம் அல்லலை தீர்க்கும் என்பது நம்முடைய முன்னோர்கள் வாக்கு. இந்த அடிப்படையில அக்னி வளர்த்து ஒவ்வொரு கிரகத்தினுடைய மந்திரங்களை சொல்லி நாம் ஆவாகனம் செய்து கலச பூஜை செய்து அந்த கலசத்திலே நவகிரகங்களை ஆவாகனம் செய்து ஒவ்வொரு கலசத்திற்கும் அர்ச்சனை செய்து அந்த நவகிரகங்களை வரவழைத்து நாம் வந்து அவர்களுக்கு வேண்டிய நைவேத்தியங்கள் மற்றும் அவங்களுக்கு உண்டான அத்துணை உபச்சாரங்களையும் செய்து சோடச உபச்சாரங்களை செய்து நாம வந்து வழிபட இருக்கின்றோம். இறை வழிபாடு மட்டுமே நம்முடைய இன் துன்பங்களை போக்கும், இன்பங்களை அதிகரிக்கும். நம்முடைய எண்ணங்களை செயலாக மாற்றக்கூடிய வல்லமை நவக்கிரகங்களுக்கு மட்டுமே உண்டு. மேலும் கிரகாதிகள் எதை நினைக்கிறார்களோ அதை நமக்கு கண்டிப்பாக கொடுப்பார்கள். இன்னொரு கூற்று நம்முடைய பழக்கத்தில் உள்ளது, அழுகின்ற குழந்தைதான் பால் குடிக்கும். அழுகாம படுத்துக்கிற குழந்தைக்கு எந்த தாயும் பால் கொடுப்பதில்லை. புள்ள நல்லா சந்தோஷமா இருக்குது, பசி எடுக்கல அப்படின்னு அவங்க வேலையை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனா அதுவே குழந்தை சத்தம் சத்தமிட்டதுன்னா அவங்க எவ்வளவு வேலை செஞ்சாலும் அதை விட்டுட்டு போயிட்டு அந்த குழந்தைக்கு பால் கொடுப்பாங்க அப்படின்றது நம்முடைய நம்ம எல்லாம் தெரிஞ்ச உண்மை. அது போல நமக்கு இது வேணும் பகவானே அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கும் பொழுது கண்டிப்பாக அந்த இறைவன் நமக்கு கொடுப்பாருன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, வருகின்ற சனிக்கிழமை இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலை கள்ளக்குறிச்சியில கள்ளக்குறிச்சி பஸ் நிலையத்திலிருந்து சங்கராபுரம் செய்யும் செல்லும் சாலையில ஈசர் பங்க் என்று சொல்லக்கூடிய பெட்ரோல் பங்க் முன்னாடியே ஒரு நூறு மீட்டர் முன்கூட்டிய சங்கராபுரம் சாலையில நம்முடைய ஸ்ரீ வராகமிகிரி ஜோதிட பயிற்சி மையம் இருக்கு. இந்த பயிற்சி மையத்துல தான் நம்ம வந்து யாகம் வளர்த்து சனி பிரீத்தி ஹோமம், சனி பெயர்ச்சி ஹோமம் நம்ம பண்ண இருக்கின்றோம். இது முற்றிலும் பாத்தீங்கன்னா இலவசமா தான் பண்றோம். அது உங்க அர்ச்சனை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நபருக்கு நூறு ரூபா. ஏன் அப்படின்னா அந்த பூஜை பூஜா செலவுகள் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதர செலவுகளா இருக்கிற விழா செலவுகள், அதுக்காகத்தான் உங்ககிட்ட வாங்குறோம். இப்போ ஒரு குடும்பத்துல இருக்கிறீங்கன்னா நீங்க வந்து முந்நூறு ரூபா கொடுத்து ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் நீங்க அர்ச்சனை பண்ணிக்கலாம். அதுவும் ஏழரை சனி உள்ளவங்க, அஷ்டம சனி உள்ளவங்க, விரய சனி உள்ளவங்க, ஜென்ம சனி உள்ளவங்க, பாதச்சனி உள்ளவங்க, அர்த்தாஷ்டம சனி உள்ளவங்க, இது போன்ற சனி தோஷங்கள் உள்ளவங்க கண்டிப்பாக இந்த யாகத்துல கலந்துங்க. கண்டிப்பா மழை பிடி பெய்யும் போது நம்ம எப்படி ஒரு கொடை பிடிச்சிக்கிறோமோ, ஒரு வெயில் அடிக்கும் போது பொடி சுடும் போது எப்படி செருப்பு போட்டுக்கிறோமோ, அது போல இது ஒரு பரிகாரமே ஒழிய மு முழுமையான தீர்வு அல்ல. ஏன்னா ஐயோ நான் யாகத்துல கலந்துக்கிட்டேன் எனக்கு எல்லாம் தீர்ந்துடலாம் சொல்லக்கூடாது. கண்டிப்பாக அதுக்குண்டான ஒரு மாத்திரை தலைவலி வருதுன்னா ஒரு மாத்திரை போனீங்கன்னா அது கொஞ்சம் கண்டிப்பா வந்து கொஞ்சம் ஒரு ரிலீஃப் கிடைக்குது இல்லை, அது போலதான் அந்த பரிகாரங்கள். அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா முடிஞ்ச வர இந்த யாகத்துல கலந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. முடியாதவங்க நீங்க என்ன பண்ணீங்கன்னா உங்க பேரு நட்சத்திரம் அனுப்பிவிடுங்க. வாட்ஸ்அப்ல அனுப்பிவிட்டு கூகுள் பே பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணி உங்களுக்கு வந்து அந்த வீடியோஸும் உங்களுக்கு அனுப்புவோம். ஏன்னா யூடியூப்ல போடுவோம், அதனால நீங்க பாத்துக்கலாம். உண்மையான பரிகாரம், உண்மையா நம்ம மனசார இவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டி பண்ண போறோம். நாமும் நல்லா இருக்கணும், பிறரும் நல்லா இருக்கணும்ன்ற எண்ணத்துல தான் இந்த பரிகாரத்தை நம்ம பரிகார பூஜை பண்ண போறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு வித்தியாசமான விஷயா வித்தியாசமான இல்ல நேர்த்தியான முறையில நம்ம வந்து இந்த சனி பெயர்ச்சி யாகத்தை பண்ண போறோம். முதல் முறையா கள்ளக்குறிச்சியில் நம்ம பண்றோம். அதாவது இந்த சனி பகவானுடைய அருள் வேண்டிதான் அந்த விஷயத்தை நம்ம பண்றோன்றதை நான் சொல்லிக்கிறேன். இதுல வந்து இதை பார்க்க இந்த இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தருங்களும் கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்க வர முடியாதவங்க வந்து அவங்க பேர் நட்சத்திரம் அனுப்பிட்டு கூகுள் பே பண்ணாங்கன்னா அவங்க அவங்க பேருக்கு ஒரு நட்ச நம்ம வந்து ஒரு அர்ச்சனை பண்ணி அவங்களுக்கு ஒரு பிரீத்தி, இறைவன் பகவானே இவங்க இவங்க இப்படி கஷ்டத்துல இருக்கிறாங்கன்னு கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டத்தை நிவர்த்தி பண்ணுங்க அப்படின்னு நம்ம கண்டிப்பா வேண்டலாம். கண்டிப்பாக ஒவ்வொரு கேள்விக்கு பதில் இருக்கிற மாதிரி இறைவன் கேட்கும்போது கண்டிப்பா அது நடக்கும் என்பது உண்மை. அதே போல சனி தசை நடக்கிறவங்க, சனி வந்து குறிப்பிட்ட சனி தசை எல்லாத்துக்கும் கெடுதல் பண்ணாது. குறிப்பிட்ட லக்னங்களுக்கு மட்டும் அவங்க மாரகாதிபதியாகவோ பாதகாதிபதியாகவோ கெடுதல் பண்ணக்கூடிய அமைப்புல இருந்தாங்கன்னா அந்த சனி தசை நடக்கிறவங்களுக்கும் இந்த யாகத்துல கலந்துக்கலாம். பொதுவாகவே ஒரு பெயர்ச்சி காலத்துல நம்ம வந்து இது போன்ற ஒரு பரிகார பூஜையில கலந்துக்கிறது என்பது மிகச்சிறந்த ஒரு அற்புதமான ஒரு விஷயம். ஒரு சில நேரங்கள்ல கலந்துக்க முடியாத சூழ்நிலை கொடுத்துரும், அவங்களுக்கு பெரும் இன்னலை வந்து, ஏன்னா வந்து இந்த விஷயத்த நம்ம பண்ணா கண்டிப்பா குறையுன்றது நம்ம மனசுல தோணும். அது போல நீங்க வந்து கலந்துக்கிட்டு இந்த பரிகார பூஜையை செஞ்சுக்கோங்க. இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா பண்றதுல மொத்தமா நம்ம வந்து யாகம் பண்றோம். அந்த யாகத்துல வந்து ஒவ்வொருத்தரையும் உட்கார வச்சு சங்கல்பம் பண்ணி அவங்களுக்கு இந்த தோஷ நிவர்த்தி பண்ணணும்னு சொல்லி பகவான்கிட்ட வேண்டி இந்த பூஜையை பண்றோம். அதனால இந்த பதிவை பார்க்குற அத்தனை பேர்களும் ஷேர் பண்ணிடுங்க. அதே போல நீங்க உங்க எண்ணங்களை இங்க வந்து கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. எப்படி நம்ம பண்ண போறோன்றதை நம்ம அடிக்கடி அப்டேட் கொடுக்குறேன். நீங்க நம்முடைய சேனல் வந்து அஸ்ட்ரோ ஆன்லைன் கள்ளக்குறிச்சின்னு இருக்கும். அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிடம் அப்படின்னு இருக்கும். அந்த பேஜை வந்து நீங்க லைக் பண்ணி வச்சுக்கோங்க. அஸ்ட்ரோ ஆன்லைன் கள்ளக்குறிச்சின்னு ஒரு பேஜ் இருக்குல்ல, ஃபேஸ்புக் பேஜ், அதுலேயும் நம்ம வீடியோஸ் வரும், நீங்க பாருங்க. தயவு செஞ்சு முடிந்தவரை இந்த யாகத்துல கலந்துக்கிறதுக்கு ஐடியா பண்ணுங்க. முடியாதவங்க பக்கத்துல உங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கிற அந்த நவகிரகத்துக்கு போயிட்டு வழிபாடு பண்ணி சனி பகவானுக்கு ஒரு பிரீத்தி பண்ணிக்கோங்க. இங்கதான் வரணும் இல்லை, எங்க வேணாலும் நீங்க போயிட்டு அந்த சார் இன்னைக்கு வந்து சனிக்கிழமை பாருங்க. இதுல ஒரு விசேஷம் என்னன்னா, இந்த வருஷத்துல வந்து உம் சனிக்கிழமையாவும் போது அதே போல அந்த சனி பெயர்ச்சியும் வருதுன்னா பெரிய விஷயம் இது. அதனால முடிந்தவரை ஆஹ் இந்த ஆஹ் சனி பெயர்ச்சி விசேஷ விசேஷங்களை கலந்துங்க. அன்னைக்கு கோயிலுக்கு போங்க, அர்ச்சனை பண்ணிக்கோங்க. முடிந்தவரை தயிர் சாதம் தானம் கொடுங்க. அதே போல நல்லெண்ணெய் தானம் கொடுங்க. யாராவது இது மாதிரி ஒரு யாகம் பண்றாங்கன்னா அவங்களுக்கு முடிந்த உதவிகளை செய்யுங்க. கண்டிப்பாக இறைவன் உங்களுக்கு நல்லருள் கொடுப்பார் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு பதிவிலை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் கள்ளக்குறிச்சி ஏழுமலை. வாழ்க வளமுடன்.